செந்தில் பாலாஜி முன்னிலையில திமுகவோட இளைஞரணி நிர்வாகி ராஜீவ் காந்தி பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தார்னா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசு நிராகரித்த போது கூட தனது சொந்த பணத்தை 63,000 கோடியை கொடுத்தாரு. ஏம்மா அப்ப மட்டும் காசை கொடுத்த நீ?
எவ்வளவு குடுத்தாரு?
63,000 கோடி.
dheehadharshan channel நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு நிறைய விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அது குறித்து பேசுவதற்காக அரசியல் விமர்சகரான திரு சதீஷ்குமார் அவர்கள் நம்முடைய இணைகிறார். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
இப்ப சமீபத்துல ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயம் நம்ம பார்த்தீங்கன்னா, ஜனம் தொலைக்காட்சியில நம்முடைய மாண்புமிகு கவர்னர் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. தமிழக வரலாற்றில் முதல் முறையாக எல்லாம் அது பெருசா விளம்பரம் எல்லாம் படுத்தப்பட்டது. அதுல நிறைய விஷயங்களை பத்தி நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பத்தி, தமிழ்நாட்டுல அந்த வேந்தர்கள் வந்து நியமிக்காதது குறித்து, அது குறித்து இவங்க கோர்ட் வரைக்கும் போனது, தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் கவர்னருக்குமான அந்த போர், அதை பத்தியெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இந்த பேட்டியை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்போ நீங்க முதல்ல அந்த காங்கிரஸ் ஆட்சியிலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, யாரெல்லாம் கவர்னரா நியமிப்பாங்க அப்படின்னா, அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கட்சியை வந்து கொஞ்சம் தூக்கி பிடிச்சவங்க, அந்த மாதிரி ஆளர் தான் கவர்னரா நியமிப்பாங்க. முதன் முறையாக பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான கட்சி மட்டும் தான் ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ் அந்த மாதிரியான அதிகாரிகள் எல்லாம் நியமிக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ அதுக்கு முன்னாடி இருந்த கவர்னர்களுக்கு தன்னோட அதிகாரம் என்னன்னு பெருசா அவங்களுக்கு தெரியல.
தெரியல.
பட் இப்போ வர கவர்னர், நம்ம பாஜக சார்பாக நியமிக்கப்படுகிற கவர்னர் யாராக இருந்தாலும் சரி, நீங்க உங்க நம்ம RN Ravi ஐபிஎஸ்ஸா இருந்தவர், அவருக்கு தெரியும் நம்மளுடைய பவர் என்ன, நம்ம என்ன மாதிரியான தாக்கத்தை இங்க ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லாம
அவருடைய எல்லை எது வரைங்கிறதும் தெரியும்.
ஆமா தெரியும், கண்டிப்பா தெரியும்.
ம்.
அதான் இப்போ அதாவது மத்திய உள்துறை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் தமிழகத்தில் நடந்தாக்கா அறிக்கை யார்கிட்ட கேட்பாங்க?
ம். ம். கவர்னர் கிட்ட தான் கேட்பாங்க.
முதலமைச்சர்கிட்ட கேட்பாங்க இல்ல இல்லையா? அவர்கிட்ட தானே கேட்பாங்க.
ம். ம்.
அப்போ முழு ஜவாப்தாரி யாரா இருக்கிறா? ஒரு தமிழகத்துடைய முக்கியத்துவமான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர் அவர் தான்.
ஆமா.
அவர் நினைச்சா இப்ப அவர்கிட்ட தான் பரிந்துரைப்பாங்க. 356வது பிரிவை பயன்படுத்தி நீங்க கலைஞர் யார்கிட்ட சொல்லுவாங்க?
அவர்கிட்ட தான்.
அவர்கிட்ட தான் சொல்லுவாங்க. அவர் தான் பரிந்துரை பண்ணுவார் ஜனாதிபதிக்கு.
கரெக்ட்.
அப்ப இவ்வளவு பவர் இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்துட்டு நீங்க போஸ்ட்மேன்னு சொல்றீங்க, அவ்வளவு கேவலமா போஸ்ட்மேன்னு சொல்றீங்க, நான் கொடுக்குற லெட்டர் எடுத்து அங்க கொடுக்குறதா உன்னோட வேலைன்னு சொல்றீங்க.
ம். ம். ம்.
இப்படி அவரை நீங்க அவதூறாக தொடர்ந்து பேசும்போது அப்ப அதற்கான எதிர்வினை ஆற்றக்கூடிய இடத்துல அவர் இருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரியும், சமீபத்துல டெல்லி குண்டு வெடிப்பு நடந்துச்சு.
ம்.
அதன் மூளையாக செயல்பட்ட இடம் தமிழ்நாடு.
ம்.
தமிழ்நாட்டுல இருந்த அந்த குண்டு வெடிப்பு அதுக்கு நிறைய சம்பந்தம் இருக்கு, என்ஐஏ வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ இப்போ சமீபத்துல ஒரு திமுக பிரமுகருக்கே துப்பாக்கியில சுட்டு கொன்னு இருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ துப்பாக்கி கலாச்சாரம் தலை ஓங்கி இருக்கு. இங்க இது வரைக்கும் துப்பாக்கி கலாச்சாரம் தமிழ்நாட்டுல கிடையாது, உங்களுக்கு நார்த் இந்தியாவில தான் இருக்கும்.
கிடையாது. ம்.
அப்போ தொடர்ந்து ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது, அப்போ சட்டம் ஒழுங்கு சீர்கெடுக்கும் போது அதை சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்மளுடைய கவர்னர் இருக்கார்.
ம்.
அது மட்டும் இல்லாம புரோட்டோகால் பிரகாரம் டிஜிபியை நியமிச்சிருக்கணும், பொறுப்பு டிஜிபியை.
ம். ம்.
ஆனா நீங்க டிஜிபியை புரோட்டோகால் பிரகாரம் நியமிக்காம 10வது ரேங்க்ல இருக்கக்கூடியவரை வந்து நான் பொறுப்பு டிஜிபியா நியமிக்கிறேன்னு நியமிக்கிறீங்க.
ம். ம்.
எதுக்கு அதை நியமிச்சிங்க?
ம்.
ஏன்னா அவர் நியமிச்சா மட்டும் தான் அமைச்சர் சொல் பேச்சை கேட்பாரு, எம்எல்ஏ சொல் பேச்சை கேட்பாரு, எம்பிக்கள் சொல் பேச்சை கேட்பாருன்றதுனால அவர் நியமிக்கிறீங்க.
ம்.
அப்போ இனி உங்களுக்கு சமீபத்துல தெரியும், இப்போ ஒரு பெண்ண வந்துட்டு ஒரு திமுகவுடைய பாஸ்கர் என்ற ஒரு நிர்வாகி, ஒன்றிய நிர்வாகி 6 மாதமாக பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு.
6 மாதமா? ம்.
அவருக்கு ஆதரவாக அந்த ஊர் எம்எல்ஏ செயல்படுறார். விழுப்புரம் எம்எல்ஏ.
ம்.
அப்போ இதுவரைக்கும் அவர் மேல எஃப்ஐஆர் போடல, கைது பண்ணல.
ம்.
ஆனா வேற ஏதாச்சும் ஒரு தவறு நடந்துட்டாக்க உடனே தப்பிக்க ஓட முயன்றான்னு சொல்லி கால்ல சுட்டு, கையில சுட்டு, கட்டு போட்டு பிலிம் காட்டுற இந்த அரசு ஏன் அவர சுடல? ஏன் அவர் வந்துட்டு கொடுமையான தவறு பண்ணியிருக்கார்ல.
ஆமா.
அப்போ அந்த பொண்ணு 6 மாத காலமாக என்ன வந்துட்டு வீடியோ காட்டி மிரட்டி மிரட்டி பண்ணிருக்கான்னு பகிரங்கமாக காவல் நிலையத்துக்கு அந்த பொண்ணே போயிருக்கு. வேற யார் போனா கூட போறல.
ஆமா. ஆமாமா.
பாதிக்கப்பட்ட பெண்ணே போய் புகார் கொடுத்தும் கூட அவர் நீங்க கைது பண்ணல. குறைஞ்சபட்சமா கைய கால கூட உடைக்கல. எல்லாரையுமே வழுக்கி விழுந்துட்டாங்க பாத்ரூம்ல. அதனால கை உடைச்சு, கால் உடைச்சு சொல்லக்கூடிய காவல்துறை இவர மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்கு? அப்ப இதெல்லாம் கேள்வி கேட்டாக்கா கவர்னர நீங்க தரைக்குறைவா பேசுவீங்களா?
ம்.
இப்போ மசோதா விஷயத்துல எடுத்துங்க. புட்டு வாங்குனது யாரு?
ம்.
முதல்ல இவங்க என்ன பண்ணாங்க கவர்னர? சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போட்டு கவர்னருக்கு 3 மாத காலம் தான் அவகாசம்.
ம்.
அதுக்குள்ள நீங்க ஒப்புதல் குடுக்கணும்னு 2 நீதிபதி தீர்ப்பு குடுத்தாங்க.
ம்.
அப்போ நீங்க என்ன பண்ணீங்க? ஊர் ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு ஒட்டுனீங்களே. என்னன்னு ஒட்டுனீங்க? கவர்னரோட படத்த போட்டு கவர்னர் மேல சுத்தியில அடிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர தமிழகம் ஃபுல்லா ஒட்டுனீங்கல்ல.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த கவர்னருக்கு எங்களால வந்துட்டு அதிகாரத்த குடுக்க முடியாது. அதாவது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க? கவர்னருக்கு நாங்கள் வந்து கட்டளையிட முடியாது.
ம்.
அது அவர்கள் விருப்பம்னு சொல்லிட்டாங்களே.
ம்.
இப்ப முதலமைச்சர் படத்த போட்டு, முதலமைச்சர் மேல சுத்தியில தலையில அடிக்கிற மாரி போட்டா சும்மா இருப்பீங்களா? அப்போ ஒரு கவர்னரு வெளி மாநிலத்திலிருந்து வந்துட்டா என்ன வேணாலும் பேசுவீங்களா? இன்னைக்கு ரகுபதி பேசியிருக்கிறாரு.
ம்.
அவர் ஒரு பீகார்காரர். நான் என்ன சொல்றேன்னா, இது இந்தியா.
ம்.
இந்தியாவுல பீகார்காரன், குஜராத்காரன், மகாராஷ்டிராக்காரன், தமிழ்நாட்டுக்காரன்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமா இந்திய பிரஜை.
பாரத பிரதமர் வந்து பீகார்ல தேர்தல் பரப்புரையின் போது சொன்னாரு. தமிழகத்துல திமுகவினர் பீகார் மக்களை வந்து அவமரியாதை செய்தார்கள். அப்படி சொல்லியும் கூட திமுக அமைச்சர் வந்து திரும்ப அந்த மாரி தான் பேசுறாரு இல்லையா?
ஆமா, ஆமா. இப்ப திமுக அமைச்சர் சொல்லியிருக்கிறார்ல, அப்படித்தானே சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அப்போ இவர் வந்து ஒரு பீகார்காரர்ன்னு குறிப்பிட்டு பேசுறாரு. பீகார்காரருக்கு தமிழ்நாட்ட பத்தி என்ன தெரியும்?
ம்.
அப்படிங்கிற மாரி பேசியிருக்காரு.
அப்ப பீகார்காரர் என்ன தெரியும்னா, பீகார் மக்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க முட்டாள், படிப்பறிவு இல்லாதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்கன்னு திரும்ப திரும்ப அவங்க அதான் சொல்ல வராங்களா?
ஆமா, அதுதான் சொல்ல வராங்க. இப்போ இப்போ ரகுபதி சொல்ற கருத்து அப்படித்தானே இருக்கு. அப்ப பீகார்காரங்கள பான்பராக் வாயன்னு பிரதமர் சொன்னாரா?
ம்.
இல்ல அமித்ஷா சொன்னாரா?
ம்.
அவன பான்பராக் வாயின்னு சொன்னது யாரு?
ம்.
திமுக அமைச்சர் தானே. அவங்க டாய்லெட் கழுவ தான் லாயக்குன்னு சொன்னது யாரு? திமுகவுல இருக்கக்கூடியவங்க தானே. அவங்க வந்துட்டு பக்கோடா போட தான் லாயக்குன்னு யார் சொன்னது?
ம்.
திமுகல இருக்கக்கூடியவங்க தானே.
ம்.
அப்போ இது மொத்தமாவே பீகார்காரங்க விமர்சனம் பண்றது இவங்க தான்.
ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், அவர் இன்னொரு கருத்தையும் சொல்றார். அதாவது தமிழகத்தை தமிழர்கள் தான், நாங்க தான் வந்துட்டு தமிழகத்தை கட்டி காட்டுவோம். திராவிடம் என்று ஒண்ணு அவர் என்ன முக்கியமா சொல்லியிருக்காருன்னா, திராவிடம் என்ற ஒரு விஷயமே கிடையாதுன்னு கவர்னர் சொல்றாரு.
ம். ம்.
அப்போ நீங்க ஜனகணமன பாடும்போது அதுல திராவிட நாடுன்னு வருது எப்படி சொல்ற?
திராவிடங்கிற வார்த்தை வருதே.
அதான் நாங்க சொல்றோம். நாங்க என்ன சொன்னோம், கவர்னர் என்ன சொன்னார்னா, திராவிட இனம் ஒன்று கிடையாதுன்னு தான் சொல்றாரு.
ம். ம். ஆமா.
திராவிட இடம் உண்டு.
ம். ஆமா.
இது திராவிட இடம் பஞ்ச திராவிடம்னு சொல்லுவோம்.
கரெக்ட்.
அதுல வந்து மகாராஷ்டிரா வரும், தமிழ்நாடு வரும், ஆந்திரா வரும், கர்நாடகா வரும், குஜராத்தும் வரும் அதுல.
ம். ம். ம்.
இதெல்லாம் சேர்ந்தா பஞ்ச திராவிடம்.
ம்.
இந்த பஞ்ச திராவிடம் என்பது இடம். அது இனம் கிடையாது.
ம். ம்.
அதத்தான் நாங்க ஆரம்பத்துல இருந்து சொல்றோம். அது இடம்ங்க, இடம் கிடையாது, இனம் கிடையாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? இந்த தற்குறிகள் என்ன சொல்றாங்க? இந்த முட்டா பசங்க என்ன சொல்றாங்க? முழுக்க முழுக்கவே இது இனம். நாங்க ஒரு திராவிட இனம். என்னமோ வானத்திலிருந்து குதிச்ச மாதிரியும், இவங்க என்னமோ தேவர்கள் தூதர்கள் மாதிரி இவங்க பேசுறாங்க. நாங்க திராவிட இனம், இடம், இனம்னு.
ம்.
இந்த திராவிடம் என்றது எப்போ வந்துச்சு?
ம். ம்.
அதாவது விஜயநகர பேரரசு உருவாகும்போது தான் திராவிடம் என்ற ஒரு சொல்லே வருது.
ஆமா.
அவங்க தான் சொல்றாங்க, விந்திய மலைக்கு தெற்கே இருப்பவர்கள் வந்து திராவிடர்கள் என்றும், அது கூட திராவிட பிராமணர்கள்.
ஆமா.
வடக்கே இருப்பவர்கள் வந்துட்டு பிராமணர்கள்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப வெறும் தாழ்த்தப்பட்டவன் மட்டுமே வந்து திராவிடன் கிடையாது. வெறும் சத்திரியன், சூத்திரியன், அதுக்கப்புறம் வந்துட்டு வைசியர்கள் மட்டுமே திராவிடர்கள் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய பிராமணர்களும் திராவிடர்கள் தான். அப்போ இவங்க திராவிடர்கள் என்பதை எப்படி பிரிக்கிறாங்க அவங்க? இங்க இருக்கக்கூடிய பிராமணர் என்ன சொல்றாங்க? ஆரியன் வந்தேரிங்கிறீங்க. அப்ப நீங்க யாரு? இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்கள் பூர்வகுடி, நம்மளோட பூர்வகுடி எங்க? நம்ம பூர்வகுடி எங்க? குமரிக்கண்டம். குமரிக்கண்டம் கடல்ல மூழ்கினதுக்கு அப்புறம் நம்ம எங்க வரோம்? குடிபெயர்ந்து வரோம். குமரிக்கண்டத்திலிருந்து தமிழகம் என்ற ஒரு இந்தியா என்ற ஒரு நிலப்பரப்புக்கு உள்ள வரோம். எப்படி ஆரியர்கள் உள்ள வந்தாங்களோ, எப்படி டச்சுக்காரர்கள் உள்ள வந்தாங்களோ, எப்படி ஆங்கிலேயர்கள் உள்ள வந்தாங்களோ, எப்படி முகலாயர்கள் உள்ள வந்தாங்களோ, அந்த மாதிரி நாமளும் குமரிக்கண்டம் என்ற ஒன்று மூழ்கிய பிறகு நமக்கு ஒரு இடம் தேடி நம்ம உள்ள வரோம். அப்ப நாமளும் வந்தேரிகள் தானே.
கரெக்ட்.
அப்ப இந்தியா என்ற ஒரு நிலப்பரப்புக்குள்ள யாருமே வந்து நிரந்தரமானவர்கள் கிடையாது.
ம்.
எல்லாருமே வந்தேரிகள் தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீ ஆரியனை வந்தேரிங்கிற, அவனை வந்தேரிங்கிற, இவனை வந்தேரிங்கிற. அப்போ நீங்க இங்க வந்துக்கிற முகலாயருக்கு நீ அவனுக்கு வந்து குடியுரிமை கொடுன்னு சொல்ற.
ம்.
எங்கேருந்து வர? ஆப்கானிஸ்தான்லேருந்து வர முகலாயருக்கு குடியுரிமை கொடுன்னு சொல்ற. பாகிஸ்தான்லேருந்து வர முகலாயருக்கு குடியுரிமை கொடுன்னு சொல்ற. பங்களாதேஷ்லேருந்து வரவனுக்கு குடியுரிமை கொடுன்னு சொல்ற. ஆனா ஆரியர்கள் வந்தா ஆரியர்கள் மட்டும் வந்தேரிகள், வந்தேரிகள். அப்போ தொடர்ந்து இவர்கள் ஆரியர்களை குறிவைத்து பேசும்போது அதற்கான அவர் ஒரு ஆரிய வம்சத்தை சார்ந்தவர் தானே.
ஆமா.
அப்போ அதற்கான எதிர்வினையை அவர் ஆற்றத்தானே வேணும்.
கரெக்ட்.
அதைத்தான் அவர் எல்லா மேடைகளிலும் சுட்டி காட்டுறாரு.
ம். ம்.
சட்டம் ஒழுங்கு சரி.
இப்போ இப்ப இது முக்கியமா நான் இதுல என்ன கேட்க வரேன் அப்படின்னா, நம்முடைய கவர்னரோட அந்த பேட்டிக்கு அப்புறம் அவர குறித்து பயங்கரமான கடுமையான விமர்சனத்த வந்து நம்முடைய முதலமைச்சர் வச்சிருக்காரு. அந்த விமர்சனங்கள் குறித்து தான் நான் இப்ப முதல்ல கேட்கிறேன்.
இல்ல, இல்ல. அதுதான் நானும் சொல்றேன். இப்போ இவங்க ஒரு விஜய் பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னன்னு, முதல்வர் அங்கிள், என்ன அங்கிள் நீங்க பண்றதெல்லாம் அப்படி பேசுனதுக்கு என்ன சொன்னாங்க? ஒரு முதலமைச்சர பார்த்து நீ இப்படி பேசலாமா? நீ ஒரு தற்குறின்றத நிரூபிச்சிட்டியே அப்படின்னு விஜயை பார்த்து கிண்டல் அடித்தவங்க தான் இவங்க.
ம். ம்.
விஜயை ரொம்ப கடுமையா விமர்சிச்சாங்க.
ஆனா தற்குறின்னு கேட்டதுக்கு அவர் வந்து கேட்டாரு. இவங்க தற்குறி இல்ல, ஆச்சரியக்குறி.
இல்ல.
அவங்க வந்து எலக்ஷன்ல உங்களுக்கு பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆச்சரியக்குறி. ஆமா சொன்னாரு.
ம்.
அப்போ நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க? அவரு ஒண்ணும் இல்ல. அங்கிள் சொன்னதுக்கே நீங்க இப்படி பேசுறீங்களே! அப்போ ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், ஒரு இந்தியா என்ற மாநிலத்தில, இந்தியா என்ற ஒரு நாட்ல, தமிழகம் என்ற ஒரு மாநிலத்துடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, ஒரு கவர்னரை பார்த்து, உங்கள விரைவில நாங்க வந்துட்டு அதற்கான நீங்க பலன அனுபவிப்பீங்க என்று மிரட்டும் தோணியில பேசுறேன்னு சொன்னாக்கா, அப்போ நீங்க எப்படி அப்ப?
ம். ம்.
அப்போ விஜய சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
தகுதி இருக்கு.
அப்ப நீங்களே ஒரு உச்சபட்ச அதிகாரம் மிக்க ஒரு உயர் பதவியில இருக்கக்கூடிய ஒரு மரியாதை குறைவா பேசும்போது, உங்க கட்சிக்காரர்லாம் மரியாதை குறைவா பேசும்போது, விஜய் உங்கள பேசுறது என்ன தவறு இருக்கு? அப்ப விஜய் கேள்வி கேட்கறதுல உங்களுக்கு என்ன அருகதை இருக்குன்னு வருது இல்லையா? அப்போ நீங்கள் என்ன நடந்துக்கிறீங்களோ அப்படிதான் உங்க கட்சிக்காரன் நடந்துப்பான்.
கரெக்ட்.
நீங்க எப்படி பேசுறீங்களோ அப்படிதான் எதிர்க்க இருக்கவனும் பேசுவான். அப்ப நீங்கள் ஒண்ணு பேசும்போது, கவர்னர் ஒண்ணு பேசுறாரு. ஆரம்பம் முதலே கவர்னருக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை.
ஆமா.
ஏன்னாக்கா, எப்பயுமே அது அப்படி நடக்கிறது தான்.
ம்.
இப்போ காங்கிரஸ் ஆண்டுச்சுன்னு வச்சுங்களேன், இங்க வந்து அதிமுக இருந்தாங்க அப்ப. அப்போ வந்து இங்க சுர்ஜித் சிங் பர்னாலான்னு ஒரு கவர்னர காங்கிரஸ் போட்டாங்க.
ஆமா.
அது இவர் திமுகவுடைய தலைவர் அப்ப கருணாநிதியோட ரொம்ப குளோஸ் ஃப்ரெண்ட் அவர். அப்பதான் இந்த கேபிள் டிவி மசோதாவை கொண்டு வர்றாங்க. அந்த மசோதாவுக்கு கடைசி வரைக்குமே அவர் ஒப்புதல் கொடுக்கல, சுர்ஜித் சிங் பர்னாலா.
ம். ம். ம்.
அப்ப அது என்ன மாதிரி நிலைப்பாடு? அப்ப அவரு ஜெயலலிதா கொண்டு வந்த எத்தனை மசோதாக்களை கிடப்புல போட்டாரு, கால வரையின்றி கிடப்புல போட்டாரு.
ம்.
அப்ப அது எந்த மாதிரியான நிலைப்பாடு? அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கவர்னர்கள் வரும்போது இது போன்ற முரண்பாடுகள் இருக்கிறது சகஜம்தான். அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. அது நல்ல சட்டமா இருந்தா ஒப்புதல் கொடுக்குறாரு. இது வந்து சட்டம் திருப்தி இல்ல, தவறு இல்ல.
அது கவர்னரே சொல்லியிருக்காரே, அவங்க அனுப்புன இவ்வளோ 90% இதுக்கு வந்து நான் ஒப்புதல் கொடுத்திருக்கிறேன்.
ஆமா, ஒப்புதல் கொடுத்துருக்கிறேன்,
சிலது கொடுக்க முடியாது வந்து நான் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புறேன். அவங்க தான் அதுக்கு முடிவெடுக்க முடியும்.
அனுப்புறேன். ம்.
நான் வந்து சட்டம் அரசியல் சாசன சட்ட அமைப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி தான் நான் நடக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. அதை மீறி இவ்வளவு விமர்சனத்தை இங்க வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான மனநிலையை நம்ம எடுத்துக்கலாம்?
அதைத்தான் சுப்ரீம் இல்ல அதுதான் இந்த மாதிரியான மனநிலை எப்பவுமே திமுக உண்டு.
ம்.
திமுக எப்பவுமே எப்போதெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்ப சட்டம் ஒழுங்கு சரி இருக்காது, ரவுடிசம் அதிகமாயிரும், ஊழல் அதிகமாயிரும்.
ம். ம். ம்.
இதை எதிர்த்து ஒரு கவர்னர் கேள்வி கேட்கும் போதோ, இதை எதிர்த்து ஒரு கவர்னர் வந்து பேசும்போதோ, அதற்கு முன்னுக்கு பின் முரணாக அவர் மீது பழியை போட்டு அவர் வந்து பீகார்காரன், வடநாட்டுக்காரன், அது இதுன்னு சொல்லி மக்களை திசை திருப்பதில் தான் குறியா இருக்கும் இந்த அரசு.
ம்.
இவர் மட்டும் இல்லை, எந்த இதுக்கு முன்னாடி வித்யாசாகர் இருந்தார் இல்லைங்களா, அவரே கூட அப்போ வித்யாசாகர் வந்து அவரும் வடநாட்டுக்காரர் தான்.
ம். ம்.
அப்போ வித்யாசாகர் தான் எங்களுக்கு நல்ல பதில் சொல்லணும்னு சொல்லி அதிமுக இருக்கிற ஊழல் பட்டியலை எடுத்து போய் யார் கொடுத்தா? வித்யாசாகர் வந்து கவர்னராக இருக்கும்போது சட்டையை கிழிச்சிட்டு போயிட்டு கொடுத்தது யாரு?
ஆமா. ஆமா. முதலமைச்சர் தான்.
முதலமைச்சர் தானே.
ம்.
அப்ப மட்டும் உங்களுக்கு கவர்னர் இனிச்சுதா? அப்ப கவர்னர் உங்களுக்கு போஸ்ட்மேனா தெரியலையா? அப்ப இப்ப மட்டும் தான் உங்களுக்கு கவர்னர் வந்து போஸ்ட்மேனா தெரியுதா? உங்க இப்ப மட்டும் தான் உங்களுக்கு வந்து தபால்காரரா தெரியுதா?
ம்.
அப்ப அதுக்கான எதிர்வினையை அவர் ஆற்றாரு. ஆனா இவர் கண்ணியமோடு பேச வேண்டும். ஒரு கவர்னர் என்ற முறையில் ஒரு முதலமைச்சர் கண்ணியமா பேசினா தான் கீழே இருக்கவன் கண்ணியமா பேசுவான்.
ம். கண்ணியத்த நம்ம அவங்ககிட்ட எப்பவாவது எதிர்பார்க்கலாமா?
அதான் அதனால தான் நம்ம 6 மாசமா ஒரு பொண்ணை கற்பழிச்சிருக்கிறாங்க, வீட்டுல வச்சு மிரட்டி மிரட்டி கற்பழிச்சிருக்கிறாங்க திமுக. மொத்த கற்பழிப்பு புகார் யாருக்கிட்ட அதிகமா இருக்குனாக்கா, இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது கூட யார் பண்ண? திமுக தான் பண்ணான். அவனை மட்டும் உடனே கடகடன்னு இது அரெஸ்ட் பண்ணி தண்டனை கொடுத்து அனுப்பிச்சிட்டீங்க. ஏன்னா அவரை நம்ம சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துருந்தா என்ன நடந்திருக்கும்?
ம். ம்.
பல சார்கள் மாட்டிருப்பாங்க.
ஆமா.
அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனடியாக அதை விசாரிச்சு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க.
ம்.
அதே விஷயத்துல தான் இவங்களுக்கு பண்ணாங்க. ஏன் இது ஒண்ணு அரெஸ்ட் பண்ணாம வச்சிருக்கீங்க இந்த பாஸ்கர்ன்றவரை? அப்போ முன்னுக்கு பின் முரணாகத்தான் தமிழக அரசு இருக்கு.
அதே மாரி இப்போ அந்த மெட்ரோ திட்டம். மெட்ரோ திட்டம் வந்து கோவைக்கும், மதுரைக்கும் வந்து அந்த திட்ட வடிவ நம்ம குடுத்தோம். அத வந்து நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்பட்டமான ஒரு பொய்ய சொல்றதா நம்முடைய அதாவது பாஜகவுல இருக்கிற கட்சி தலைவர்கள் எல்லாமே சொல்றாங்க. ஆதாரப்பூர்வமா சொல்றாங்க. இது இது கேட்டாங்க, இது இது குடுக்கல. இந்த மெட்ரோ எதிர்ப்பு பத்தி நம்முடைய முதலமைச்சர் பேசுனத பத்தி.
இல்ல இப்போ மெட்ரோ அது இப்போ இவர் பேசியிருந்தார் உங்களுக்கு சமீபத்துல. கரூர்ல வந்துட்டு செந்தில் பாலாஜி முன்னிலையில திமுகவோட இளைஞரணி நிர்வாகி ராஜீவ் காந்தி பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தாருன்னா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசு நிராகரித்த போது கூட தனது சொந்த பணத்தை 63,000 கோடியை கொடுத்தாரு. ஏமா அப்ப மட்டும் காசை கொடுத்த நீ?
எவ்வளவு குடுத்தாரு?
63,000 கோடி.
அ.
தனது சொந்த பணத்தை கொடுத்தாருன்னு ஒரு மீடியா பர்சன், அவர் தான் ஒரு மீடியா பர்சன்.
அவர் குடுத்தாரு ஆ.
அவர் வந்து திமுகவுடைய மீடியா பர்சன் உங்களுக்கு தெரியும்.
ஆமா. ஆமா. ம்.
அவர் வந்து இளைஞர்ல முக்கிய பொறுப்புல இருக்கிறவரு.
ம்.
அப்படி கரூர் செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சரை வைத்துக் கொண்டு 63,000 கோடியையும் தனது சொந்த பணத்துல கொடுத்தாருன்னு ஒருத்தன் சொல்றான்னு சொன்னா, இந்த மாதிரி முட்டாள்களை வைத்திருக்கக்கூடிய கட்சியா தான் திமுக இருக்கு.
ம். ம். ம்.
நீ யாருடைய காசு எடுத்து கொடுத்த? உங்க அப்பா வீட்டு காசா கொடுத்த?
ம்.
கலைஞர் அவ்வளவு சம்பாதிச்சு வச்ச காசை கொடுத்த? இல்ல நீ சம்பாதிச்ச காசை கொடுத்த?
ம்.
இல்ல உன் பையன் வந்து படத்துல நடிச்ச காசை கொடுத்தியா?
ம்.
யார் வீட்டு காசை கொடுத்த?
ம்.
நீயும் கொடுக்கல, யாரும் கொடுக்கல. இதை கொடுத்தது மத்திய அரசு.
ம்.
63,000 கோடி கொடுத்தது மத்திய அரசு.
ம்.
மத்திய அரசு தான் இந்த 2ஆம் கட்ட மெட்ரோ ரயிலுக்கு ஒப்புதல் கொடுத்தது.
ம்.
அவங்க 10 நீ எத்தனை திட்டம் கொடுத்தாலும் ஒப்புதல் கொடுத்து தயாரா இருக்கிறாங்க. ஆனா அவங்க திட்டம் கரெக்டா இருக்கணும்ல.
ம். ஆமா.
இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இவங்க திட்டம் வரணுன்றது இவங்களுக்கு ஐடியா கிடையாது.
ம்.
மத்திய அரசு மீது ஒரு குறைய சொல்லணும். இப்போ மத்திய அரசு மீது குறைய சொல்லணும்னாக்க மத்திய அரசு ஏதாவது ஒரு திட்டத்தை நிராகரிக்கணும்.
ம்.
அப்ப மத்திய அரசு ஏதாவது ஒரு திட்டத்தை நிராகரிக்கணும்னா அந்த திட்டத்துக்கான பட்டியலை கொடுக்கும்போது அது தவறுதலா கொடுக்கணும், தப்பு தப்பா கொடுக்கணும்.
ம். ம்.
அப்ப வேணும்னே
இல்ல வேணும்னே தப்பா குடுக்குறாங்களா? எங்களுக்கு தெரியாம தான் குடுக்குறாங்களா?
வேணும்னே தப்பா கொடுக்குறாங்க.
வேணும்னு குடுக்குறாங்க.
வேணும்னு தப்பா கொடுக்குறாங்க.
ஆ. ம்.
ஏன்னாக்கா இதுல ரெண்டுமே இருக்கு.
ஆனா அசிங்கப்படுவோம்னு தெரிஞ்சே குடுக்குறாங்களா?
ஆமா, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா, மோடி அரசு எங்களுக்கு எதுவும் செய்யல.
ம். ம்.
மோடி அரசு எங்க திட்டங்களை நிராகரிச்சு அதை ப்ரொமோட் பண்ணி அதை ஒரு ப்ரொபகண்டா பண்ணி மோடியை வந்து தமிழக மக்களுக்கு எதிரானவராக மாற்றணும்.
அப்படியே ஒரு ப்ரொவோக் பண்ணணும். ம். ம். ம்.
அதுதான் அவங்களோட நிலைப்பாடு. இப்போ உங்களுக்கு தெரியும், கீழடி அகழ்வாராய்ச்சியோடைய அந்த மொத்த அறிக்கையும் கொடுத்தாங்க.
ம்.
அப்போ சில கேள்விகள் கேட்கறாங்க.
ஆமா.
இத்தனை அடுக்கு, எத்தனை அடுக்கு தோண்டுனீங்க, எத்தனை அடி தோண்டுனீங்க, இந்த இரும்பு எங்க கிடைச்சது, இந்த பாத்திரம் எங்க கிடைச்சது, இதெல்லாம் கேட்ட இந்த டீட்டெயிலாம் கேட்கறாங்க.
ஆமா.
இதெல்லாம் கரெக்டாக கொடுத்தாதான் இது எத்தனையாவது ஆண்டு பழமையானதுன்னு அவங்க வந்துட்டு அங்கீகரிக்க முடியும், சொல்ல முடியும்.
ம். சொல்ல முடியும். ம். ம்.
நீ அதெல்லாம் கொடுக்காம நீ அங்கீகரின்னு ஒரு பட்டியலை கொடுத்துட்டு கொடுத்துருவாங்களா?
ம். குடுக்கணும் தமிழகத்தோட தமிழினத்தின் எதிரி ஆயிட்டாங்க அவங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன். அப்போ வேணுமுன்னே மத்திய மோடி சர்க்காரை, மோடி அவர்களை தமிழகத்துக்கு விரோதியாக பண்ணணும்.
ம்.
உங்களுக்கு தெரியும், இது கல்வி நிதி எங்களுக்கு கொடுக்கலன்னு சொன்னாங்க.
ம். ஆமா.
ஆனா அவங்க கொடுக்காத நிதி இது பிஎம் ஸ்ரீ.
பிஎம் ஸ்ரீ. ம்.
பிஎம் ஸ்ரீ நீ வேணா பிஎம் ஸ்ரீ நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல.
ஆமா.
நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாத ஒரு திட்டத்துக்கு காசு கொடுத்தா எப்படி கொடுப்பாங்க? ஆனா இவங்க ப்ரொபகண்டா என்ன பண்ணாங்க, எங்களுக்கு கல்வி நிதியே கொடுக்கல, நாங்க தான் ஏதோ அந்த டாக்ஸ் இந்த டாக்ஸை வாங்கி நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஜிஎஸ்டியை போட்டுட்டாரு, ஜிஎஸ்டியை போட்டுட்டாருன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா ஜிஎஸ்டி வருமானம் ஃபுல்லா இவங்களுக்கு வந்துச்சு.
ம்.
கடைசியில இவங்களே ஒத்துட்டாங்க, நீங்க ஜிஎஸ்டி வரியை குறைச்சதுனால எங்க வருமானம் போயிருச்சு.
ம். ம்.
அப்போ
எவ்வளவோ மத்திய அரசு திட்டங்கள் இந்த ஆதி திராவிடர்களுக்காக, இது மாரி நெறைய விஷயங்களுக்காக மத்திய அரசு அலோகேட் பண்ண பணத்த வந்து இவங்க எதுவும் யூஸ் பண்றதும் இல்ல. ஆனா குடுக்கிறத வாங்கிக்கிறதும் இல்ல. ஆனா எப்பவுமே மத்திய அரச குறை சொல்றதே ஒரு வழக்கமா இவங்க வச்சிருக்காங்க.
இப்ப சமீபத்துல இன்னைக்கு வந்திருக்கு news, நேத்தி சொல்லியிருக்காங்க, ஜல் ஜீவன் திட்டத்துல இந்தியாவிலேயே அதிகமாக முறைகேடு பண்ண மாநிலம் தமிழ்நாடு.
ம். ம். எந்த திட்டத்தில முறைகேடு பண்ணல.
ஏன்னா இவங்க தண்ணி
முதல்ல வேளாண் திட்டத்தில கூட முதல்ல வந்து அதிகமா முறைகேடு பண்ணது தமிழ்நாட்டில தான் கண்டுபிடிச்சு தான் அத கொஞ்சம் கொஞ்ச நாள் ஹோல்ட் பண்ணி வச்சாங்க.
தமிழ்நாடு. ஆமா. ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதே மாரி இந்த 100 நாள் வேலை திட்டத்திலயும் முறைகேடு பண்ணாங்க.
அ. ஆமா. இங்க அதான் இவங்க தான் நாட்டுக்கே சொல்லிக் குடுக்குறது.
இவங்க தான். சொல்லிக் குடுக்குறது இவங்க தான். எப்படிலாம் ஊழல் பண்ணணும், எப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு நாட்டுக்கு சொல்லிக் குடுக்குறது இவங்க தான். அதே அந்த திட்டத்திலே கிட்டத்தட்ட 250 கோடி ஊழல்.
ம்.
அதுல வேலைக்கு வராதவங்கலாம் வேலைக்கு வந்ததா சொல்லி எழுதி பொய் கணக்கு காட்டி மத்திய அரசுகிட்ட பணம் வாங்கிறது.
ம். அது மாரி மத்திய அரசுக்கு எதிரா வந்து நீங்க வந்து நான் இப்படி இருக்கிறேன், நீங்களும் நீட்டுக்கு எதிரா இது பண்ணுங்கன்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கு கடிதம் எழுதுறது. எந்த ஒரு திட்டத்துக்கு எதிரா இவங்க முதல்ல ஒரு அதாவது சட்டசபையில ஒரு தீர்மானம் நிறைவேற்றி, இத நீங்களும் பண்ணுங்கன்னு ஒவ்வொரு மாநிலத்தையும் வந்து ஃபோர்ஸ் பண்றது, அவங்கள பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தொல்ல பண்றது அப்படி கூட எடுத்துக்கலாம். அந்த வேலையெல்லாம் கூட இவங்க செய்றாங்களே.
ஓ! நீட் மசோதாவுக்கு ஒப்புதல் குடுக்கணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. யார் போடுறா? இவனுங்க முட்டாளா? இல்ல தற்குறிகளா? எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன்னா, நீட் தேர்வை கொண்டு வந்து அத கட்டாயமாக்கியது அந்த வார்த்தை.
நீங்க திரும்ப திரும்ப தற்குறின்னு சொல்றீங்களே, இந்த ஒரு வார்த்தை தான் விஜய் வந்து ரொம்ப கொந்தளிச்சு போயிட்டாரு.
அதே தான் நான் இவங்களுக்கும் சொல்றேன்.
ம்.
தற்குறின்றது திமுகக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை அது.
அ.
தற்குறி முட்டாள்கள். ஏன்னா, நீட் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது, கட்டாயமாக்கியது மத்திய அரசோ, மோடி அரசோ கிடையாது.
அ. கிடையாது.
அது சுப்ரீம் கோர்ட். அந்த சுப்ரீம் கோர்ட்டே நீட் மசோதாக்கு நீ விலக்கு கேட்கிறன்னு சொன்னா, நீ எப்பேர்ப்பட்ட ஒரு முட்டாளா இருப்ப? அப்போ உனக்கு யார் அட்வைஸ் பண்றா? உனக்கு யார் அட்வைசரா இருக்கா? இது எவ்வளவு பெரிய அபத்தம் இது? எவ்வளவு பெரிய பொய் இது?
ம்.
அது மத்திய இது சுப்ரீம் கோர்ட் ஏத்துக்குமா இத?
ம்.
இது நீ தள்ளுபடி, இது கேஸ குடுக்கும்போது இத விசாரிக்க முடியாதுன்னு வெளிய அனுப்பிச்சிருவாங்க. இதுக்கு டேட் குடுத்து இத விசாரிக்க கூடாது.
கரெக்ட்.
இப்போ இவங்க சொல்றாங்க, நாங்க வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போடப் போறோம்.
ம். ம்.
நீட் மசோதாக்கு நாங்க வந்து ஒப்புதல் குடுக்கணும்.
ஒரு பக்கம் நீட்டுக்கு எதிரா கேஸ் போடுவாங்க.
ஜனாதிபதி ஒப்புதல் குடுக்கணும்னு.
ஒரு பக்கம் நீட்டுக்கு எதிரா கேஸ் போடுவாங்க.
கேஸ் போடுறாங்க.
மறுபக்கம் இங்க வந்து எல்லா இடத்துலயும் ட்ரெய்னிங் சென்டர், அகாடமி அவங்க அவங்க வச்சு நடத்துறது.
இவங்களே நடத்துவாங்க.
இவங்களே கிளாஸ் நடத்துவாங்க.
இவங்களே நடத்துவாங்க.
இவங்களே பணம் வாங்கிப்பாங்க. அதாவது அதாவது என்ன சொல்றது? போலி முகம். இந்த பக்கம் அவங்க அதுக்கு ஆதரவா எல்லாத்தையும் பண்றது. இன்னொரு முகம் வந்து என்னது நான் அதுக்கு எதிரான மாரி காமிச்சுக்கிறது.
காமிச்சுக்கிறது. அதாவது என்னைக்காவது திமுக நாங்க மக்களுக்கு இதெல்லாம் செய்திருக்கிறோம்னு ஓட்டு கேட்டிருக்காங்களா?
ம்.
இதுவரைக்கும் சரித்திரத்திலேயே கிடையாது.
ம்.
அவங்க எப்படி ஓட்டு கேட்பாங்கன்னா, அடுத்தவங்க மீது அவதூறு பரப்பி, அவன் அத பண்ணிட்டான், அவன் இத பண்ணிட்டான், அவனுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி தான் இவங்க ஓட்டு வாங்கியிருக்காங்களே தவிர, எங்கள் தந்தை இதை செய்தார், நான் இதை செய்தேன், என் மகன் இதை செய்தான் என்று ஏதாவது ஒரு சாதனை.
ம். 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 அதான் நெறைய பேர் சொல்றாங்களே, உங்க ஆட்சியில நீங்க பண்ண சாதனைகள கேட்டு உங்களால ஓட்டு வாங்க முடியுமா?
முடியாது. முடியாது. அது திமுகவால் என்னைக்குமே சாத்தியம் கிடையாது.
ம்.
எம்ஜிஆர திட்டி திட்டி ஓட்டு வாங்குனாங்க.
ம்.
ஜெயலலிதாவ திட்டி திட்டி ஓட்டு வாங்குனாங்க. இப்ப இன்னைக்கு வந்துட்டு மோடி அவர்கள திட்டி திட்டி ஓட்டு.
ம்.
இவங்களுக்கு இதுதான்.
ம்.
இவங்களுக்கு எப்பயுமே திமுகவுடைய வேலைன்னாக்கா, அவங்களோட சாதனைகள சொல்லி ஓட்டு கேட்க முடியும். இவங்களோட சாதனைகள் என்ன?
ம்.
9,00,000 கோடி கடன் ஆக்குனது இவங்க சாதனை.
ம்.
கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோடி ஊழல் பண்ணது இவங்க சாதனை.
நீங்க அப்படின்னா மத்திய அரசு கூட அவ்வளோ அத்தன லட்சம் கோடி வாங்கியிருக்கு. அமெரிக்க அரசு கூட அத்தன ட்ரில்லியன் வாங்கியிருக்குன்னு சொல்லலாமா. அது வந்து மாநில அரசோ, மத்திய அரசோ எந்த நாடுமே கடன் வாங்குறது. அ.
வாங்கி ஏதாச்சும் ஒரு நல்ல திட்டங்கள் சொல்லுங்க.
ம்.
இவங்க சரி இந்த 9,00,000 கோடி கடன வச்சேங்க.
ம்.
நான் இத்தன பேருக்கு வேலை வாய்ப்பு குடுத்தேன்.
ம்.
இவ்வளவு எனக்கு பொருளாதாரத்தில இவ்வளவு ஏறி இருக்கு.
ம்.
நாங்க வந்துட்டு தமிழகத்தில வந்துட்டு நாங்க வந்துட்டு கீழ்த்தட்டு மக்கள நாங்க இவ்வளவு பேருக்கு நாங்க வந்துட்டு மேல்தட்டு மக்களா மாத்தியிருக்கிறோம்.
ம். தமிழகம் தான் முதன்மையான மாநிலம். தமிழகம் தான் நாகரிகத்த கற்றுக் குடுத்தது. தமிழகத்தில தான் எஜுகேஷன் ஹப், தமிழகம் தான் மெடிக்கல் ஹப், தமிழகம் தான் முதன்மையான மாநிலம். எல்லாத்துலயும் தமிழ்நாடு முதன்மையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் எங்க பார்த்தாலும் அதானே பேசிட்டு இருக்காரு.
அப்போ அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு 40,000 ஆசிரியர்கள் எழுதல. ஏன் எழுதல?
ம்.
ஏன் எழுதல?
ம்.
அப்ப கிட்டத்தட்ட ஒரு 50,000 மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத் தேர்வு எழுதல. ஏன் எழுதல?
எழுதல இல்ல ஃபெயிலு.
எழுதல.
எழுதவே இல்ல.
எழுதவே இல்ல.
அ.
எழுதவே இல்ல.
ம்.
பிளஸ் 2ல கிட்டத்தட்ட 9,000 மாணவர்கள் ஃபெயிலு தமிழ்ல.
ம்.
எப்படி? அப்போ நீங்க வந்துட்டு கல்வியில சிறந்த மாநிலம்லாம் சொல்றீங்களே, அப்ப இதெல்லாம் எப்படி நடக்குது?
ம். ம்.
தமிழ உங்களுக்கு தெரியுமா?
ம்.
100க்கு 100 தமிழ்ல எடுத்தவன் 3 பேர்.
வெறும் 3 பேர் 100க்கு 100 தமிழ்ல எடுத்தவங்க.
ம். ம்.
மத்த சப்ஜெக்ட்ல எடுத்தவங்க பார்த்தா 351 பேர்.
தமிழ்ல 100க்கு 100 போடவே மாட்டாங்களே! அப்ப 100க்கு 100 எடுத்தது ஒரு பெரிய விஷயம் தானே!
ஆமா. இல்ல, இல்ல. ஏன் நான் என்ன கேட்கிறேன், இது தமிழ்நாடுங்க.
ஆ.
தமிழ்நாடு.
தமிழ்ல இப்ப நாங்க எல்லாம் படிக்கும்போது 100க்கு 100 போடவே மாட்டாங்க. லாங்குவேஜ்க்கு 100 மார்க் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். போட மாட்டாங்க.
இல்ல, இல்ல.
ஆனா இப்ப 100க்கு 100 எடுக்கிறாங்கன்னா, அதுல நம்ம பெருமைப்பட்டுக்கணும் தானே!
50க்கு இல்ல, இல்ல. அது நான் என்ன சொல்றேன், கம்மிங்கிறேன் நானு. நீங்க இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா, நெறைய பேர் 100க்கு 100 தமிழ்ல எடுத்திருக்காங்க.
அ.
அட்லீஸ்ட் 99 எடுத்திருக்காங்க. இதுக்கு ஆவரேஜே 75.
அ. ம்.
தமிழ்ல மார்க் எடுக்கிற ஆவரேஜே 75.
ம்.
மத்த இங்கிலீஷ்ல 350 பேர் பாஸ் பண்ணிருக்காங்க. 100க்கு 100 எடுத்திருக்காங்க இங்கிலீஷ்ல. எப்படி அத சொல்லுங்க.
ம். அவங்களுக்கு தமிழோட ஆங்கிலத்து மேல தானே பற்று அதிகம்.
அப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்க எப்பவுமே உள்ள ஒண்ணு சொல்லுவோம். வெளியில ஒண்ணு செய்வோம்.
அதுதான் நாங்களும் சொல்றோம். அப்ப இந்த மாரியான பீப்பிள் கிட்ட நம்ம எப்படி இருக்கணும்னா, பிஜேபி இப்படி தான் நடந்துக்கணும்.
அ. ம்.
நம்ம ஆர்.என். ரவி மாரி கவர்னர் தான் இவங்களுக்கு கரெக்ட்.
ம்.
ஆர்.என். ரவி மாரியான அதிகாரிகள் தான் இவங்களுக்கு கரெக்ட்.
ம்.
எஸ்ஐஆர் கூட எடுத்துங்க.
ம்.
எஸ்ஐஆர்ல அந்த அம்மாவை மிரட்டினது யாரு?
ம்.
அந்த அம்மா என்னைய மிரட்டுறாங்க.
ம்.
நான் எழுதி வச்சு சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு யார் பேர் மென்ஷன் பண்றாங்க?
ம்.
திமுகவுடைய வட்டச் செயலாளர் தானே மென்ஷன் பண்றாங்க. அவங்க பாஜக காரன சொன்னாங்களா?
கரெக்ட்டு. ம்.
அதிமுக காரன சொன்னாங்களா? இல்ல, இல்ல.
ம். ம்.
அப்ப திமுகவ தான் முழுக்க முழுக்க எல்லா விஷயத்துக்குமே திமுக தான் காரணம்.
ம்.
புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னு பார்த்தா அது திமுக தான்.
ம். இப்போ நம்முடைய முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவரோட பையன் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் பார்த்தீங்கன்னா, சில அறிக்கைகள், சில விஷயங்கள்லாம் பேசும்பொழுது, அவருடைய கருத்துக்கள் வந்து மத்திய அரசுக்கு, இன்றைய நடுவண் அரசுக்கு ஆதரவான சில விஷயங்கள் பேசுற மாரி இருக்கு. அந்த வகையில இப்போ அந்த மெட்ரோ திட்டத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுல சென்னைய தவிர பிற நகரங்களுக்கு மெட்ரோ திட்டம் தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதத்தான் மத்திய அரசும் சொல்றாங்க. மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, மதுரைக்கோ, கோயம்புத்தூருக்கோ அது தேவையில்லை. ஏன்னா, நாங்க வந்துட்டு இ பஸ்ன்ற ஒரு நடைமுறை இருக்கு. நெறைய மாநிலத்தில அத நாங்க செயல்படுத்தி இருக்கிறோம்.
ம்.
அந்த இ பஸ்ஸ நீங்க எடுத்துங்க.
ம்.
10,000 பஸ் இருக்கு. நாங்க உங்களுக்கு குடுக்குறோம். நீங்க எதுக்கும் அத ஃபண்ட் பண்ண தேவையில்ல.
ம்.
நாங்க தான் ஃபண்ட் பண்ண போறோம்.
ம்.
குடுக்குறோம். அத நீங்க நடைமுறைப்படுத்துங்க. ஏன்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காகவும், அந்த புகையில்லா இந்தியாவை உருவாக்கணுங்கிறதுக்காக தான் அந்த இ பஸ் முறைய கொண்டு வராங்க.
ம்.
அப்போ ஒரு மாநிலத்துக்கு 10,000 பஸ் குடுக்குற மத்திய அரசு சொல்லும்போது, அந்த பஸ்ஸ நீங்க வேணான்னு சொல்றீங்க?
ம். ம். 10,000 பஸ் அப்படின்னு சொல்லி எடுக்கும் மெட்ரோல, ட்ரெயின்ல இருக்கிற அந்த டிராபிக் ஜாம் கம்மியாகுறது இதுல இருக்காது இல்லையா?
இவங்க குடுத்துருக்காங்க இல்லையா?
அ.
மெட்ரோக்கு இவங்க கோயம்புத்தூர்ல குடுத்த பாதை இருக்கு இல்லையா?
ம்.
அந்த பாதையில உயர்மட்ட சாலை ஒண்ணு இருக்கு.
ம்.
அந்த உயர்மட்ட சாலை கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டருக்கோ என்னமோ அந்த உயர்மட்ட சாலை.
ம்.
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னாக்கா, மக்கள் அங்க சொல்றாங்க.
ம். ம்.
மெட்ரோல போறத விட அந்த உயர்மட்ட சாலையில போனா நாங்க சீக்கிரம் போயிருவோம். டூ வீலர்லயோ, கார்லயோ எந்த டிராபிக் இல்லாம போயிருவோங்கிறாங்க.
ஓ! ஓகே, ஓகே. ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அந்த மாரி இடத்துல இ பஸ் கொண்டு வந்தாக்கா மக்களுக்கு இன்னும் அது நல்லதா தானே இருக்கும். அதத்தானே சொல்றாங்க இவங்க.
பயனுள்ளதா இருக்கும்.
அப்போ இந்த மாரியான மதுரை மாரியான இடங்களுக்கெல்லாம் வந்துட்டு இ பஸ் முறை தான் கரெக்ட்டா இருக்கும்.
ம், ம்.
அங்க மெட்ரோ தேவைப்படாது.
ம்.
அப்படின்னு இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் 1 கோடி இந்தியாவுல பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா, சென்னையில 1 கோடி பேர் இருக்காங்க.
ம்.
1 கோடி பேர் டோட்டலா. அதான் அக்கா நான் சொல்றது வந்து அந்த சென்னையை சுத்தி வட்டார பகுதியிலலாம் சேர்த்து.
ம். சென்னை சுற்றுவட்டார ம். ம்.
அந்த 1 கோடி பேர் இருக்கிற இடத்திலேயே 4 லட்சம் பேர் தான் பிரயாணம் பண்றான். எதுல? மெட்ரோல. இத்தனைக்கும் 52 கிலோமீட்டர்.
ம்.
52 கிலோமீட்டர் இருக்க சுற்றளவுலயே வந்துட்டு 4 லட்சம் பேர் தான் பிரயாணம் பண்றான்.
பயணம் செய்றாங்க. ம்.
ஆனா நீங்க மதுரையிலயும், கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னாக்கா, மதுரையில 16 லட்சம் பேர்.
ம்.
நீங்க கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னாக்கா 17.5 லட்சம் பேர் தான் மக்கள் தொகை. அங்க எப்படி நீங்க 6 லட்சம் பேர் பிரயாணிப்பான்னு சொல்றீங்க?
ம்.
அப்ப இது எவ்வளவு பெரிய பொய் இது?
ம்.
அப்ப இத எப்படி மத்திய அரசு ஏத்துக்கும்?
ம்ஹ்ஹ்ம். இப்போ மத்தியில எம்பியா இருக்கிற கர்நாடகாவை சேர்ந்த தேஜஸ்வி சூர்யா கூட மெட்ரோ நிர்வாகத்துக்கு எதிராக அவங்க கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. மக்களெல்லாம் பயணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்து குடுத்திருக்காரு. இத நம்ம பார்க்கும்பொழுது, இப்போ வந்து இங்க அதிகப்படியான மெட்ரோ நகரங்கள் உருவாகும் பொழுது, அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் இந்த மெட்ரோ ரயிலில் பயணிக்க அளவுக்கு அவங்க அவ்வளவு வசதியாக இருக்கிறாங்களா? ஒரு கேள்விக்குறி நமக்கு எழுது இல்லையா?
இல்ல நம்ம என்ன இது அப்படி நம்ம யோசிக்க நம்ம இத எப்படி யோசிக்கணும்னா, இப்போ பிரயாணிகள் அதிகமாக இருந்தா, அவன் ஏன் கட்டணத்த ஏத்தப் போறான்?
ம். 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 ஆமா.
புரியுதுங்களா இல்லையா?
கரெக்ட்.
அப்போ ஒரு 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 முறை இவன் போயிட்டு வர்றான் அப்படின்னு சொன்னாக்கா, அப்போ அதுல பேசஞ்சர் இவ்வளவு பேர் இருக்கணும்.
ம். கரெக்ட்.
அப்படி இருந்தா மட்டும் தான் அந்த மெட்ரோ நிர்வாகத்துக்கு லாபம் கிடைக்கும், கட்டுப்படி ஆகும்.
கட்டுப்படி ஆகும். ம்.
லாபம் கூட தேவையில்லை.
ம்.
அது ஒரு அரசாங்க நிறுவனம்.
ஆமா.
அட்லீஸ்ட் அந்த ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய, அந்த ஊழியர்களுக்கு எல்லாமே எல்லாமே.
பிரேக் ஈவன் வரணும். ம்.
அப்போ அங்க வந்துட்டு கூட்டம் கம்மியாயிருச்சு.
ம்.
மெட்ரோல பார்த்தீங்கன்னாக்கா, அங்க கூட்டம் கம்மியாயிருச்சு. கூட்டம் கம்மியாகும்போது அவன் வந்து நிர்வாகத்தை திறம்பட நடத்தணும், சம்பளம் குடுக்கணும், நிர்வாக ஊழியர்களுக்கு சம்பளம் குடுக்கணும், மெட்ரோ ரயில் ஊழியர்களுக்கு சம்பளம் குடுக்கணும்போது, அப்ப அவன் என்ன பண்ணுவான்?
ம்ஹ்ம். ம். ம்.
இப்ப நான் இங்கே என்ன பண்றாங்க?
ம்.
மின்சார வந்துட்டு கட்டணத்தை ஏன் உயர்த்துனாங்க? எங்களுக்கு நஷ்டத்துல போகுதுன்னு தானே உயர்த்துனாங்க.
ஆமா.
பால் விலையை ஏன் உயர்த்துனாங்க? ஆவின் நஷ்டத்துல போகுதுன்னு தானே உயர்த்துனாங்க. சொத்து வரி ஏன் ஏத்துனாங்க? தமிழக அரசுக்கு வருமான வரி தானே ஏத்துனாங்க. சாராய விலையை ஏன் ஏத்துனாங்க? தமிழக அரசுக்கு வருமான வரி தானே ஏத்துனாங்க. அப்போ ஏன் ஏத்துறாங்கன்னா, அங்க வருமானம் கிடையாது. வருமானம் இல்லாம போது ஏத்துறாங்க.
ம்.
அதைத்தான் நாங்க இங்க சொல்றோம்.
ம்.
இப்ப நீங்க மெட்ரோ நீ 15 லட்சம் பேர் 6 லட்சம் பேர் பிரயாணிப்பான்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு, அங்க வந்து 1 லட்சம் பேர் தான் பிரயாணம் பண்ணா, 1 லட்சம் பேர் தான் பயணம் பண்ணான்னு சொன்னாக்கா, அப்போ யாருக்கு நஷ்டம்?
ம்.
அந்த மெட்ரோ நிர்வாகத்துக்கு நஷ்டம்.
ஆமா.
அப்போ மெட்ரோக்கு நிர்வாகத்துக்கு நஷ்டமா இருக்கும்போது மெட்ரோ நிர்வாகம் என்ன பண்ணுவான்? டிக்கெட் விலை ஏத்துவான்.
ஆமா.
அப்ப அதனால தான் வேணாம்னு சொல்றாங்க. இது நல்ல விஷயம் தானே. நம்ம இது இப்படி தானே பார்க்கணும். தமிழகத்தை சார்ந்த இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களை மீட்டுக் கொடுக்க தான் நீ கடிதம் எழுதணும்.
ம்.
நீ என்னைக்கு எழுதிருக்க அது மாதிரி? தமிழ்நாடு தனி நாடா? தமிழ்நாட்டுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தான் முதலமைச்சர்.